கோவை மதுக்கரை ஒன்றியம் திமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். அரசியல் நிர்ணய சபை பற்றி மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் பற்றி மாறுபட்ட கருத்தை தெரிவித்தார். இதனை கண்டித்து தமிழ்நாடு முதலமைச்சரும் கழக தலைவருமான ஸ்டாலின் ஆணையின்படி தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து கோவை மதுக்கரை ஒன்றியம் பாலத்துறை ஊராட்சியில் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலின்படி கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் வேண்டுகோளின்படி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மதுக்கரை ஒன்றிய செயலாளர் விஜயசேகரன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு மதுக்கரை ஒன்றிய அவைத்தலைவர் எஸ். நந்தகோபால், ஒன்றிய பெருந்தலைவர் MRR Prakash, மாவட்ட கவுன்சிலர் ராஜன், மதுக்கரை ஒன்றிய கவுன்சிலர் மாசிலாமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் மருதாச்சலம், பொருளாளர் ஞானப்பிரகாஷ், தெற்கு மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு தலைவர் செந்தில், அரிசிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், தேவராஜ், தண்டபாணி, பாபுலால், பாலத்துறை கிளை கழக நிர்வாகிகள் தமிழரசு, கனகாச்சலம், சுரேஷ்பாபு, ரங்கநாதன், மருதாச்சலம், மகளிர் அணியினர் பொன்மணி, வாணி, மேத்தா, வினோத் மற்றும் மலுமிச்சம்பட்டி இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், கழக உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.